அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. ஐஸ்வர்யாவை காணும்னு சொல்லிட்டு மகா ரொம்பவே பயந்து போகிறாங்க. கோடீஸ்வரி இருந்துட்டு, மகா என்னாச்சு? அம்மா அக்கா எங்கே போனான்னு தெரியலம்மா, நானும் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன்றாங்க. என்னடி இப்படி ஒரு குண்டை தூக்கி போகிறேன்றாங்க. அம்மா எனக்குமே ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஃபோனுமே ரீச் ஆகிறதில்ல. ரொம்ப பயந்து போகிறாங்க. அந்த கௌதம் வேற வந்து டிவோர்ஸ் பேப்பர் அமைச்சிருந்தானே, அதை பார்த்து இது ஐஷு எங்கேயாச்சும் போயிருப்பாளா அப்படின்றாங்க. அம்மா அக்கா அந்த அளவுக்கு கோழியா யோசிக்கிறவ கிடையாதுமான்றாங்க. பொறுமையா இருமா, அக்கா ஏதோ ஒரு முடிவோட தாம்மா இருக்கா, கண்டிப்பா வந்துருவான்றாங்க. நீ பயப்படாத இரு. ஏண்டி எப்படி பயப்படாத இருக்க சொல்ற? அவ இப்ப மாசமா வேற இருக்கா, இந்த நேரத்துல இங்க வெளியே போயிருக்கா, நீ பயப்படாத இருக்க சொல்ற, கண்டிப்பா அக்கா வந்துருவா, நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு மகா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க அவங்களுடைய அம்மாவை. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வீட்டுக்கு வராங்க. ஐஸ்வர்யா எங்கடி போயிட்டு வந்தேன்றாங்க. உன்னை காணுன்னு சொல்லி நாங்கள் எவ்வளோ பயந்து போயிருக்கோம் தெரியுமா, ஆனால் நீ என்னடா இவ்வளோ கூலாக வெளியே போயிட்டு வரேன்றாங்க. இல்லைம்மா சும்மா வெளியே தான் போயிட்டு வந்தேன்றாங்க. என்ன ஆச்சு? அந்த கௌதம்க்கும் அவங்களுடைய அம்மா சித்ராவுக்கும் ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தேன்றாங்க. என்ன நடந்ததுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.